தமிழ்நாட்டில் வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் இல்லத்திற்கே சென்று ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை முதல்வர் ஆகஸ்ட் 12ஆம் தேதி சென்னையில் கொடியசைத்து தொடங்கி வைத்த நிலையில், குடியாத்தம் சட்டப்பேரவை உறுப்பினர் அமுலு விஜயன் அவரின் சொந்த கிராமமான கல்லூர் கிராமத்தில் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் குடியாத்தம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு குடும்ப அட்டைதாரர்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்கும் வாகனங்களை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் முதியோர், வயது முதியோர்களின் இல்லங்களுக்கு சென்று குடும்ப அட்டைதாரர்களுக்கு உணவுப் பொருட்களை வழங்கினார். இதில் குடியாத்தம் கோட்டாட்சியர் சுப்புலட்சுமி, தாசில்தார் பழனி, சீவூர் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் கல்லூர் ரவி உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் ஊராட்சிகளுக்கு உட்பட்ட காளியம்மன்பட்டி கிராமத்தில் ஒன்றிய குழு தலைவர் சத்யானந்தம் கலந்து கொண்டு உணவுப் பொருட்களை வழங்கினார். குடியாத்தம் அடுத்த தாழையாத்தம் பஞ்சாயத்து பகுதியில் முதியோர், மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவுப் பொருட்களை ஒன்றிய குழு தலைவர் சத்யானந்தம் கலந்து கொண்டு திட்டத்தினை தொடங்கி வைத்தார். இதில் பஞ்சாயத்து தலைவர் அமுலு அமர், நகராட்சி உறுப்பினர் அரசு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டதை அடுத்து முதியோர் மற்றும் ஊனமுற்றோர் மகிழ்ச்சி அடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.